இஸ்லாமியர்கள் சிறை கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். யார் போராடுவது? SDPI. லோக்கல் பஸ் ஸ்டாண்டில் பஸ் நிக்கலங்கிறதுல இருந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் எங்களுடைய ஒதுக்கீடை கொடுங்கள், மாநிலத்திலே ஒதுக்கீடு கொடுங்கள் என்று முழங்குவது வரைக்கும் SDPI. குரலற்றவர்களுக்கு ஒரு குரலாக, பாதிக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு குரலாக யாராவது இங்கே இருக்கிறார்களா என்று கேட்டால் எஸ் இருக்கிறார்கள், SDPI இருக்கிறார். நமக்கு இடஒதுக்கீடு வருவதனால இன்னொரு சகோதரனோ சகோதரியும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. இங்கே எந்த அளவுக்கு நம்முடைய மக்கள் தொகை இருக்கிறது என்பதை ஜாதி வாரியாக கணக்கெடுக்கும் போது யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பது தெரியும். 3.5% என்பது இன்றைய நிலையில் இஸ்லாமியர்களுக்கு போதுமா என்று கேட்டால் சத்தியமா போதாது. நான் ஒரு நூல் வாசித்து பார்க்கிறேன். சமூக நீதிக்கான அறப்போராட்டம் என்பதிலே PS Krishnan அவர்கள் எழுதுகிறார்கள், இந்தியாவில் இன்றைக்கும் பல்வேறு இடங்களிலே பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்கிற இஸ்லாமியர்கள் மனமள்ளி கொண்டிருக்கிறார்கள் என்று எழுதுகிறார். அங்க கிண்டியில் ஒரு கான்ட்ராக்டர் இருக்கிறார், எதுலையும் காவி அடிக்கிறதுக்கு ஒருத்தர் சென்ட்ரல் இருந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கான்ட்ராக்டர் எதுல வேணாலும் காவி அடிக்கலாம். என்னடா இவர் இதை போட்டு பேசுறான்னு பார்க்காதீங்க, இது சத்தியத்துக்கான காவி, அது சந்தர்ப்பவாத காவி.
என்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கரக் கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. எல்லாம் அல்ல இறைவனுடைய நல்லருளினாலே இந்த நியாயமான கோரிக்கைக்காக குழுமி இருக்கிற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கிற பல்வேறு ஆளுமைகளுக்கும் அடியனுடைய அன்பான மதிய நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி ஒரு சில வார்த்தைகளோடு அடியனுடைய உரையை நிறைவு செய்வேன். அன்பர்கள், இந்த மேடையில் பேசி கொண்டிருக்கும் போது கூட்டத்தில் இருக்கக்கூடிய SDPI கட்சி சார்ந்த சொந்தங்கள், உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கை தட்டும் போது கொஞ்சம் கம்மியாக தட்டுங்க, மேகம்லாம் பயப்படுது. உங்கள் கைத்தட்டு சத்தத்தை கேட்டு அது பேரணி நடத்தி இப்போ பக்கத்தில் கர்நாடகாவுக்கு போயிரும் போல இருக்கு. இந்த எழுச்சி, இந்த இடம் இடஒதுக்கீடினுடைய முக்கியத்துவத்தை, அவசியத்தை வலியுறுத்துகிறது என்று நான் பார்க்கிறேன். ஒரு பக்கம் காவல்துறை, ஒரு பக்கம் சகோதரிகள், ஒரு பக்கம் சகோதரர்கள், இந்த பக்கம் மீடியாக்கள், மேடை எவ்வளவு அழகாக இருக்கிறது. இப்படித்தான் இந்தியாவை, இப்படித்தான் தமிழ்நாட்டை நாம் எதிர்பார்க்கிறோம். அதற்காக இடஒதுக்கீடு தேவை இருக்கிறது. முன்னமே இந்த மேடையில் பேசிய அன்புக்குரிய முன்னாள் அமைச்சர் அவர்கள் நல்ல ஒரு செய்தியை சொன்னார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆட்சியில் இருப்பது திமுக. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது இதிமுக என்று சொன்னால் சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு இஸ்லாமியருடைய வாக்கை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் இது போன்ற வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு. ஆக நாம் இங்கே முழங்கிய அந்த முழக்கங்கள், தேர்தல் நேரத்திலே வாக்குறுதியை கொடுத்துவிட்டு எங்களை ஏமாற்றுவது முறையா என்பது அவருடைய காதுகளிலே விழ வேண்டும். ஒரு முதலமைச்சர்ல இன்றைக்கு ரெண்டு CM, deputy CM, CM, DCM, ரெண்டு பேருக்கு நாம் கேட்டுக்கொள்வது, பிசிஎம்மோட கோரிக்கையை கேளுங்கள் என்பதுதான். பிசிஎம்மோட கோரிக்கையை கேளுங்கள், 7% அவர்களுக்கு அதை உயர்த்தி கொடுங்கள் என்பதுதான். இப்போ வெளியில என்ன பேசப்படுதுன்னா, ஏற்கனவே இருக்கிற 69லயே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. கடந்த சட்டசபை தேர்தலின் போது ஒரு 10% ஒரு பிரச்சனை வந்தது, உங்களுக்கு தெரியும். இப்போ அது எந்த நிலையில் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு அப்படின்னு இருக்கு, அதுவும் தேவையாக இருக்குது. இப்போ இந்த 69% என்பது எப்படி கடந்து வந்தது என்பது இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், இருவருக்கும் அதில் பங்கு இருக்கிறது. அதை நான் வரலாற்று ரீதியாக ஒத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. காரணம், இந்த 69% என்பது மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாடு அரசு நமக்கு தந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு சலுகை என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதற்கு முன்னாள் முதல்வர் திரு கலைஞர் அவர்களும் சரி, முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் சரி மிக பாடுபட்டிருக்கிறார்கள் இந்த மக்களுக்காக, மாற்று கருத்து இல்லை. இந்த 9வது அட்டவணையில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆணித்தரமாக கொண்டு வந்த மாற்றம் என்பது இந்த 69% இடஒதுக்கீடுக்கு மிகப்பெரிய அரணாக அமைந்திருக்கிறது என்பதை நான் திரும்பி பார்க்கிறேன். ஆக இது போன்ற கூட்டங்கள் நிகழும் பொழுதுதான் இளைஞர்களும் சரி, நம்முடைய அரசு பணியாளர்களும் சரி, ஒதுக்கீடு என்றால் என்ன என்பதையே திரும்பி பார்க்கிறார்கள். நான் என் அன்புக்குரிய சகோதரிகளை கேட்டுக்கொள்கிறேன், சகோதரர்களை கேட்டுக்கொள்கிறேன். மார்க்கம் சம்பந்தப்பட்ட கல்வி ஒரு புறம் என்றாலும் சமூகத்திலே நாம் இன்றைக்கு பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த கல்வி முக்கியமாக இருக்கிறது. நாம் அந்த தகுதியை அடையும் போதுதான் நம்முடைய உரிமையை நாம் கேட்க முடியும். ஆகையினால தயவு கூர்ந்து சமூகத்திற்கான இந்த கல்வியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஆளுமை திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நான் மேலும் கேட்கிறேன். காந்திஜி சொல்வார், ஒரு உரிமை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் நம் கடமையை செய்ய வேண்டும். ஆக கடமையை செய்வதுதான் உரிமையை பெறுவதற்கான உண்மையான மார்க்கம் என்று அவர் சொன்னார். இன்று நாம் இங்கே முழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் மழையோ வெயிலோ இரவோ பகலோ, மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டம் சாயங்காலம் நடந்தது, கொட்டுற மழை. சகோதரர் நெல்லை முபாரக் அவர்கள் அங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கொடையை கொண்டு போய் பிடிச்சோம். எல்லாரும் நனைந்து கொண்டிருக்கும் போது எனக்கு மட்டும் கொடை தேவையில்லை, அந்த கொடையை தூக்கி போடுங்கன்னு சொல்லி நின்றுட்டு இருந்தார் சகோதரர். அப்படிப்பட்ட தலைவர் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறார். அதே போல் SDPI தஞ்சாவூர்லேருந்து வரேன் கும்பகோணம், பண்டாரவாடையில் பஸ்ஸு நிற்க மாட்டேங்குது. இது ஒரு பிரச்சனை. யார் போராடுறன்னு கேட்டால் SDPI. இஸ்லாமியர்கள் சிறை கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், யார் போராடுவது? SDPI. ஆக லோக்கல் பஸ் ஸ்டாண்டில் பஸ் நிற்கலைங்கிறதுல இருந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் எங்களுடைய ஒதுக்கீடை கொடுங்கள், மாநிலத்திலே ஒதுக்கீடு கொடுங்கள் என்று முழங்குவது வரைக்கும் SDPI.
குரலற்றவர்களுக்கு ஒரு குரலாக, பாதிக்கப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு குரலாக யாராவது இங்கே இருக்கிறார்களா என்று கேட்டால் எஸ் இருக்கிறார்கள், SDPI இருக்கிறார் என்று நம்மால் சொல்ல முடியும். தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு கட்சி இதுதான் SDPI. அதே போல நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குரலற்றவனுடைய குரலாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு பின்னால் எவன் நிற்கிறாரோ அவருக்கு அவன் கூட இருப்பான். யார் இறை நம்பிக்கையோடு தன்னுடைய கடமையை செய்கிறார்களோ அவர்களுக்கு பிரதிநிதித்துவத்தை இறைவன் வழங்குவான்றான். இறைவன் சொல்லி காட்டுறான் திருக்குர்ஆனில். அந்த அடிப்படையில் சகோதரர்களை நாங்கள் உங்களோடு நிற்கிறோம். நாம் இங்கே இருந்து ஒத்த குரலாக தமிழ்நாடு அரசுக்கு முன்வைக்கிறோம். நேற்றைய தினம் ரோபோட்டிக் ஆப்ரேஷன் சிஸ்டம்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க சென்னையில். அது என்ன சிஸ்டம்? ஆப்ரேஷனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது. ரொம்ப ரத்தம் வீணாகுது ஆப்ரேஷன் பண்ணும்போது, சின்ன சின்ன ரத்த நாளங்கள்லாம் அறுக்கும் போது ரத்தம் பீறிட்டு வெளியேறுகிறது, அதை இணைப்பதில் சிரமம் இருக்கிறது என்பதனால இந்த ரொபோட்டிக் கொண்டு வரும்போது ஈஸியாக இருக்கிறதுன்றாங்க. நான் அது மாதிரி தான் இந்த இடஒதுக்கீட்டையும் பார்க்கிறேன். இதுவும் ஒரு சென்சிட்டிவான விஷயம்தான். மண்டல் கமிஷன்லாம் வரும்போது எவ்வளவு உயிர் இங்கே போயிருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும் மத்திய அரசை பொறுத்த வரைக்கும். அதே போல மாநில அரசுலையும் எவ்வளவு போராட்டங்கள், தந்தை பெரியாராக இருக்கட்டும், அறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், அவருடைய காலகட்டத்தில் நடந்த போராட்டங்கள் உங்களுக்கு எல்லாத்தையும் நாம் திரும்பி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக இதையெல்லாம் ஆழ்ந்து சிந்தித்து, எப்படி நம்முடைய சகோதரர் வேல்முருகன் அவர்கள் சொன்னது போல அனைவரும் அமர்ந்து பேச வேண்டிய ஒரு விஷயம் இது. நமக்கு இடஒதுக்கீடு வருவதனால இன்னொரு சகோதரனோ சகோதரியும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. இங்கே எந்த அளவுக்கு நம்முடைய மக்கள் தொகை இருக்கிறது என்பதை ஜாதி வாரியாக கணக்கெடுக்கும் போது யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பது தெரியும். 3.5% என்பது இன்றைய நிலையில் இஸ்லாமியர்களுக்கு போதுமா என்று கேட்டால் சத்தியமா போதாது. நான் ஒரு நூல் வாசித்து பார்க்கிறேன், சமூக நீதிக்கான அறப்போராட்டம் என்பதிலே PS Krishnan அவர்கள் எழுதுகிறார்கள், இந்தியாவில் இன்றைக்கும் பல்வேறு இடங்களிலே பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்கிற இஸ்லாமியர்கள் மலம் அள்ளி கொண்டிருக்கிறார்கள் என்று எழுதுகிறார். சாக்கடை அள்ளி கொண்டிருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள். வெளியிருந்து பார்க்கிறவங்க என்ன சொல்றாங்க, இஸ்லாமியர் கிறிஸ்தவங்களாம் வெளிநாட்டிலிருந்து பணம் வருதுப்பா, எங்கேயோ இருந்து பணம் வருதுப்பா. அப்போ இது போல அங்கே வாழ்வாதாரத்தை தொலைத்து விட்டு நிற்பவர்களுக்கு இங்கே குரல் இல்லை சொல்வதற்கு. இது போன்ற ஒரு மேடை அமைத்தால் தான் மக்களுக்கு சென்று சேரும். எதற்காக இடஒதுக்கீடு என்பது தெரியும். ஏன் இங்க வந்து காத்து கிடக்கிறோம்? வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்கும் போஸ்டிங் கொடுக்க போறாங்களா? உங்களுக்கு உங்க கையில் இருக்கிற குழந்தைகளுக்கு, உங்கள் வயிற்றில் இருக்கும் குழந்தை வரைக்கும் உரிமையை நாம் பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இங்கே நிற்கிறோம் சகோதரிகளே. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சமீபத்தில் ஒரு புத்தகத்தில் ஒரு கதை படித்தேன். ஒரு சின்னதாக ரெண்டே ரெண்டு வரிகள் தான். ஒரு இடத்துக்குள்ளே புதுசாக ஒருத்தர் வந்து என்னையும் இங்கே வச்சுங்க, நானும் இங்கே தங்கணும்னு பிரியப்படுறேன், இது ஒரு ஆசிரமம் அப்படி எடுத்துக்கோங்களேன், இங்கே நான் தங்கணும்னு பிரியப்படுறேன்னு ஒரு சாமியார் வர்றார். இப்போ சொல்கிறாங்க, இங்கே ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு இடம் பத்தலப்பா, உனக்கும் இடம் கொடுத்தா நாங்களாம் எங்கே போகிறது அப்படின்றாங்க. அப்போது அந்த இடத்துல உள்ள தலைமை மடாதிபதி என்ன பண்ணுறார், இங்கே இடம் இல்லை என்பதை அவருக்கு சொல்லணும். ஆனால் அவருக்கு சொல்வதற்கு வார்த்தை இல்லை. அவர் என்ன பண்ணார், ஒரு கிண்ணம் நிறைய பால் இருக்கக்கூடிய ஒரு கிண்ணத்தை எடுத்து இப்படி வைக்கிறார். அந்த கிண்ணத்தில் பால் ததும்பி நிற்கிறது. இன்னும் ஒரு துளி விழுந்தாலும் அந்த பால் சிந்தும். இதை எடுத்து அவர் மேடையில் வைக்கிறார். வந்திருந்தவர் பார்க்கிறார், புரிஞ்சுக்கிட்டார், இங்கே இடம் இல்லை, நீ வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் புரிஞ்சுக்கிட்டார். என்ன பண்ணார், பக்கத்தில் ஒரு தாம்பலத்தில் உதிர்ந்த ரோஜா பூ இதழ்கள் இருந்தது. அதை நாலு அப்படி எடுத்து அந்த பால் மேலே இப்படி விட்டார். கப்பல் மாதிரி அது மிதந்துட்டு இருக்கிறது. அது பார்க்கறதுக்கு ஒரு அழகு. இது மட்டும் இல்லாமல் செய்தி என்னன்னா, நான் ரோஜா இதழ் போல இதை எடுத்து இது மேலே விட்டால் பால் சிந்தாது, அதற்கு நான் மேலும் அழகு சேர்ப்பேன் என்று சொன்னார். அதுபோல இஸ்லாம் சகோதரர்களுக்கு நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுத்து, மதவாரியான கணக்கெடுத்து, பொருளாதார வாரியான கணக்கெடுத்து இந்த ஒதுக்கீட்டை கொடுத்தால் நாட்டினுடைய உயர்ச்சிக்கு, வளர்ச்சிக்கு அவர்கள் சரியான பங்களிப்பை அழகான முறையிலே வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ரோஜா பூ இதழை போடலாம், தாமரை இதழை போட்டுறாதீங்க, பாலை காவியாக்கிடும். ஏன்னா இங்கே கிண்டியில் ஒரு கான்ட்ராக்டர் இருக்கிறார், எதுலேயும் காவி அடிக்கிறதுக்கு ஒருத்தர் சென்ட்ரல்லேருந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கான்ட்ராக்டர் எதில் வேணாலும் காவி அடிக்கலாம். என்னடா இவர் இதை போட்டுட்டு பேசுகிறான்னு பார்க்காதீங்க, இது சத்தியத்துக்கான காவி, அது சந்தர்ப்பவாத காவி. நான் இங்கே நிறைய சகோதரரை பார்க்குறேன். இன்னைக்கு கார்த்திகை 1ஆம் தேதி ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு உங்களோடு தோளோடு தோள் நின்று கொண்டிருக்கிறார்கள் சகோதரர்களை நான் பார்க்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன், இந்த கோரிக்கை தமிழ்நாடு அரசினுடைய காதுகளுக்கு சென்று சேர்ந்து இந்த கோரிக்கை மட்டுமல்லாமல் இன்னும் இந்த சமூகத்திற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கின்றது, இருட்டிலே எப்படி நாம் டார்ச்சை எடுத்து பார்ப்போமோ அதுபோல பார்த்து சமூகத்திற்கு பங்காற்ற வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வெற்றி வேல்முருகனுக்கு.